theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சு வெங்கடேசன் எழுதிய வீரயுக நாயகன் வேள்பாரி. வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. முதல் தொகுதி, பாகம் 2. தேவவாக்கு. அத்தியாயம் 28. முறிந்த காலிலும் திருகிய கையிலும் கட்டு போடப்பட்ட அவன் ஊர் மந்தையில் படுக்க வைக்கப்பட்டிருந்தான். 2 மாதங்கள் கடந்துவிட்டன. இதுவே பறம்பின் வைத்தியனாக இருந்தால் பாதி நாட்கள் கூட ஆயிருக்காது. திரையர்கள் உடல் வலிமையில் இணையற்றவர்கள்தான். ஆனால் மருத்துவத்தில் பறம்பு மக்களுக்கு ஈடு சொல்ல முடியாது என்று தோன்றியது சூழிவேளுக்கு. கட்டுகள் கழட்டப்படும் நாளுக்காக காத்திருந்தான். தூதுவையின் குரல் அவனுக்கு மிகவும் தேவைப்பட்டது. அவள் அருகில் வரும்போதெல்லாம் தேக்கன்தான் நினைவுக்கு வந்தான். காட்டில் மனிதன் எந்த சவாலையும் எதிர்கொண்டு வாழும் பயிற்சியை அளித்தது தேக்கன்தான். எந்த சூழலையும் வெல்லும் வித்தையை அவன்தான் கற்றுக் கொடுத்தவன். ஆனால் தன்னை சுற்றி எதுவும் நிகழாமல் மனம் ஏன் ஒடிந்து விழுகிறது? சிதைந்த மனம் கனநேரத்தில் எப்படி துளிர்த்தெழுகிறது? இதை பற்றி தேக்கன் எதையும் சொல்லவில்லையே. இயற்கையின் ஆதி ரகசியத்தை செடி கொடிகளிடமிருந்துதான் கற்றுக்கொள்ள வேண்டுமா? வழுக்கு பாறையாக பார்வை மாறினால் பற்றி ஏற விழுது ஏது? நினைவு ஏன் கட்டுப்பட மறுக்கிறது? செடி கொடிகளுக்கும் விலங்குகளுக்கும் இப்படித்தான் நிகழுமா? அல்லது மனிதனுக்கு மட்டும்தானா? வினாக்கள் வினாக்களாகவே இருந்தன. திரையர்களின் உடல்வாகு கண்களுக்கு எப்போதும் மிரட்சியை உருவாக்குவையாக இருந்தது. அவர்களின் பல செயல்களை சூழிவேளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவனுக்குள் என்ன நடக்கிறது என்பதையே அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவன் எப்படி திரையர்களை புரிந்து கொள்வான்? இடையிடையே ஊரின் நினைவு வந்து போய்க் கொண்டிருந்தது. நடு காட்டுக்குள்தான் இப்போதும் இருக்கிறோம். ஆனாலும் நம் காடு என்று தோன்றாமல் இருக்கிறது. தேக்கனும் மற்றவர்களும் பயிற்சி முடித்து எப்போது ஊர் திரும்புவார்கள்? நாம் அதற்கு முன் திரும்பிவிடுவோமா என்று எண்ணிக்கொண்டிருக்கும் போது பெரும் சத்தத்துடன் ஓர் இளைஞனை தோளில் வைத்து தூக்கி வந்தனர். மேலெல்லாம் குருதி சிந்தியபடி இருந்தது. அவன் கைகளில் ஏதோ ஓர் இலையை வைத்திருந்தான். மந்தையில் பெரியவர்கள் உட்கார்ந்தனர். ஊரே கூடியது. உள்ளே என்ன நடக்கிறது என்று சூழிவேளுக்கு தெரியவில்லை. ஆனால் எல்லோர் முகங்களிலும் பெரு மகிழ்ச்சி இருந்தது. நல்ல செயல் நடைபெறுகிறது என நினைத்து கொண்டான். மறுநாள் காலையில் தூதுவை அவனை பார்க்க வந்தபோதுதான் சொன்னாள், அவன் காட்டெருமையை வீழ்த்தி வெற்றி இலையை பறித்து வந்தான். அதனால் ஊரே அவனை கொண்டாடியது.
எத்தனை பேர் சேர்ந்து வீழ்த்தினார்கள் என கேட்டான். ஒரே ஆள்தான் வீழ்த்தினான் என்று சொன்னாள். ஒரே ஆள் ஒரு காட்டெருமையை எப்படி வீழ்த்த முடியும்? நீ சொல்வது நம்பும்படியாக இல்லையே என்றான். எந்த ஆயுதமும் வைத்துக் கொள்ளலாம், ஆனால் தனி ஒருவனாக காட்டெருமையை வீழ்த்தி மலைமுகட்டில் இருக்கும் வெற்றி இலையை பறித்து மந்தைக்கு வந்து சேரும் வீரனைத்தான் திரையர் குலப்பெண் ஏற்றுக்கொள்வாள். இல்லையென்றால் எந்த பெண்ணும் அவனை ஏற்க மாட்டாள் என்றாள். சூழிவேளால் நம்ப முடியவில்லை. தனியொருவனாக எப்படி காட்டெருமையை வீழ்த்த முடியும்? நீ பொய் சொல்கிறாய் என்றான். இதே மந்தையில்தான் நான் வந்து சொன்னேன், ஒருவன் பச்சை செடியை எரிய வைக்கிறான், பறவையை மயங்க வைக்கிறான் என்று. நம்பும்படியாகவா இருக்கிறது என்று கேட்டார்கள். அதுதானே உண்மை. அதே போல்தான் இதுவும். அப்போது அவர்கள் நம்ப மறுத்தார்கள், இப்போது நீ நம்ப மறுக்கிறாய் என்றாள். சூழிவேளால் இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எவ்வளவு வலிமை வாய்ந்தவனாக இருந்தாலும் தனி ஒருவனாக எப்படி காட்டெருமையை அடக்க முடியும் என்று தன்னைத்தானே மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருந்தான். நீண்ட நேரம் கழித்து அவள் மண்வட்டியில் ஊன் சோறு கொண்டு வந்து கொடுத்தாள். மலையரிசி சோற்றுக்கு ஊடே பெரும் பெரும் கரித்துண்டங்கள் கிடந்தன. மிகவும் சுவைத்து தின்றான். சோற்றுக்குள் கிடப்பது அவன் வெற்றி கொண்ட காட்டெருமையின் கறி என்றாள். அவள் சொன்ன உண்மை சூழிவேளின் வயிறு வரை வந்து சேர்ந்தது. ஆனாலும் அவனால் நம்ப முடியவில்லை. காட்டெருமைகளிடமிருந்து விலகிச் செல்லவும் விரட்டினால் தப்பிக்கவும் தானே நமக்கு தெரியும். அதை எப்படி வீழ்த்த முடியும் என்று காட்டெருமையின் கறியை உண்டு கொண்டே சிந்தித்தான். உண்டு முடித்ததும் அவள் தான் கொண்டு வந்த வெற்றி இலையை கொடுத்தாள். காட்டெருமை கறி தின்றால் அதை போலவே நாமும் இலைத்தழைகளை தின்ன வேண்டுமா என கேட்டான். காட்டெருமையின் கறி மிகவும் வலிமை வாய்ந்தது. அது செரிக்க வேண்டுமானால் வெற்றி இலையை உண்ண வேண்டும் என்று சொல்லியபடி நீட்டினாள். வெற்றி இலையை வாங்கி மெல்லத் தொடங்கினான். அதன் காரச்சுவை மிகவும் பிடித்து போனது. அவன் மெல்வதை நிறுத்தவே இல்லை. கேட்டு வாங்கி தின்று கொண்டே இருந்தான். அவனுக்கு கொடுப்பதில் அவளுக்குள் ஒரு மகிழ்ச்சி. கொஞ்சம் கொஞ்சமாக சிவக்கத் தொடங்கும் அவன் உள்ளுதடுகளை பார்க்கும் ஆர்வத்தில் இருந்தன அவள் கண்கள். அவன் மீண்டும் மீண்டும் கை நீட்டினான். காட்டெருமையை விட அதிகமாகவே தின்றுவிட்டாய், போதும் என்று சிரித்தபடியே சொல்லிவிட்டு போய்விட்டாள். உடல் நன்கு தேறிவிட்டது. எழுந்து நடக்கவும் ஓடவும் தாவி குதிக்கவுமாக உடலை தயார் செய்தான். உள்ளம்தான் அதற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருந்தது. தில்லை மரத்தின் புகை இல்லாமலே காதல் கண்ணை கட்டியது. ஒரு மாலை வேளையில் தான் வந்து சேர்ந்த அந்த பாறையை பார்த்தபடி ஆற்றோரம் உட்கார்ந்திருந்தான். தூதுவையும் அந்த இடத்துக்கு வந்தாள். இருவரும் பேசிக்கொள்ளாமல் நீண்ட நேரம் உட்கார்ந்திருந்தனர். அமைதி பெரும் பாறையாக உருத்திரண்டு நின்றது. இப்போது இருவரும் அதன் இடுக்கில் சிக்கியிருந்தனர். பாறையை நகர்த்தி வெளியேற இருவருக்கும் விருப்பமில்லை. எண்ணங்கள் எங்கெங்கோ போயின. அதுவும் சுகமாகத்தான் இருந்தது. பேசிக்கொள்ளாமலேயே அவள் எழுந்தபோதுதான் அவன் கவனித்தான், அவளின் வலது தோள்பட்டையின் மேற்புறத்தில் உள்ளங்கை அளவுக்கு கரும்பச்சை நிற மச்சம் ஒன்று இருந்தது. அதன் ஒரு பகுதியை அவளது மேலாடை மறைத்திருந்தது. அதை பார்த்தபடி, என்ன அது என்று கேட்டான். அதுவா, வெற்றி இலை மச்சம் என்று சொல்வார்கள். எங்கள் குலத்தில் நிறைய பேருக்கு இது இருக்கும் என்று சொல்லியபடி அவள் புறப்பட்டாள். மனதுக்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் உரையாடலை பேச்சு கொடுத்து கலைக்க அவள் விரும்பவில்லை. நாட்கள் சென்றன. அடுத்த இளைஞன் காட்டெருமையை வேட்டையாடுவதை பார்க்க வேண்டும் என்று அவன் காத்திருந்தான். அந்த நாளும் வந்தது. ஊராரோடு சேர்ந்து அவனும் காட்டின் உச்சிப்பகுதிக்குச் சென்றான். எல்லோரும் முகட்டின் மேலிருந்த பாறையில் ஏறி உட்கார்ந்தனர். இரு மலைகள் சரிந்து இணையும் பகுதி. நடுவில் நீர் சிறுத்து ஓடிக்கொண்டிருந்தது. அதில் தண்ணீர் குடிக்க காட்டெருமை வரும் என்று ஓடைக்கரையில் அந்த இளைஞன் காத்திருந்தான். நீண்ட நேரத்துக்குப் பிறகு காட்டெருமை ஒன்று ஓடை நோக்கி வந்து கொண்டிருந்தது. மலைமுகட்டிலிருந்து ஊராரோடு சேர்ந்து சூழிவேளும் அதை பார்த்தான். உண்மையிலேயே தனித்தொருவன் காட்டெருமையின் அருகில் போய்க் கொண்டிருக்கிறான் என்பதை அவன் கண்கள் நம்பவில்லை. போகிறவனின் இடுப்பில் இரு பெரும் ஆயுதங்கள் இருந்தன. அவன் காட்டெருமையை நீர் குடிக்க விடாமல் குறுக்கே போய் மறிக்க முயன்றான். பார்த்து கொண்டிருந்த சூழிவேளுக்கு மெய் சிலிர்த்தது. அந்த காட்டெருமையின் உயரம் மலைமுகட்டிலிருந்து பார்க்கும்போதே அச்சம் தருவதாக இருந்தது. திருகியிருக்கும் அதன் கொம்புகள் யானையை குத்திச் சாய்க்கக்கூடியது. அதன் முன்னற்றி பாறையை நொறுக்கக்கூடியன. அதை ஒருவன் தன்னந்தனியாக சந்திக்கப் போகிறான். சூழிவேளால் நிற்க முடியவில்லை. அதன் பாதையில் குறுக்கிட்ட அந்த இளைஞன் ஏதோ ஒன்று செய்து அதை சீண்டினான். அது அவனை விரட்டத் தொடங்கியது. நீரோடையை தாண்டி மலையின் எதிர்புறம் ஓடத் தொடங்கினான். அது 4 கால் பாய்ச்சலில் வீறு கொண்டது. அவன் மலை புதருக்குள் படுவேகமாக மேலேறினான். காட்டெருமையின் ஓட்டத்தை விட அவனுடைய ஓட்டத்தின் வேகம் கூடுதலாக இருந்தது. அது காட்டெருமையை மேலும் வேகப்படுத்தியது. பார்க்கும் காட்சியை சூழிவேளால் நம்ப முடியவில்லை. ஒருவன் காட்டெருமையை விட வேகமாக ஓடுகிறான். அதுவும் மலைச்சரிவில் மேல் நோக்கி ஓடுகிறான். பாதை இல்லாமல் புதர்களுக்குள் பீத்து கொண்டு ஓடுகிறான்.
எப்படி இது முடிகிறது? நம்பவே முடியவில்லை. பலமுறை பார்த்து பழக்கப்பட்ட ஒன்றை திரையர்கள் இயல்பாக பார்த்து கொண்டிருந்தனர். சூழிவேளால் ஒரு கணம் கூட தாங்க முடியவில்லை. திரையர்களின் உடல் வலிமையையும் வேகத்தையும் வந்த நாள் முதல் பார்த்து கொண்டேதான் இருக்கிறான். ஆனால் மலையில் விலங்கை போல செடி கொடிகளுக்கு இடையில் அறுத்தெறிந்து எப்படி ஓட முடிகிறது? அவன் அருகில் இருக்கும் திரையர்களின் உடலமைப்பை உன்னிப்பாக கவனிக்கத் தொடங்கினான். அவர்களது காலடி ஒரு சுளகு போல விரிந்திருந்தது. சூழிவேளின் காலடியை விட இருமடங்கு அகலமாக இருந்தது. வேகமாக மேலே ஏறிக்கொண்டிருந்தவன் சட்டென ஓரிடத்தில் வளைவு கொண்டு கீழ் நோக்கி திரும்பி சரசரவென ஓடையை நோக்கி இறங்கினான். காட்டெருமையின் ஆத்திரம் இன்னும் அதிகமானது. இறங்கத் தொடங்கியதும் அதன் வேகம் கூடுவது போல் இருந்தது. இரண்டாவது முறை குதித்து பெரும்புதரை தாண்டி அவன் முதுகுக்கு நேராக அதன் தலை இறங்கிக் கொண்டிருந்தது. எந்த கணத்தில் அதைவிட அதிகமான தொலைவை அவன் தாவிக் கடந்தான் என்பதை சூழிவேளின் கண்கள் கண்டுணரவில்லை. மிக வேகமாக முன்னால் வந்து ஓடையை தாண்டி எதிர்புற மலையின் மீது ஏறினான். அதன் மூச்சில் அனற்காற்று சீறியது. கொம்புகளில் அடிபட்டு குறுமரங்கள் முறிந்து கொண்டிருந்தன. அவன் மின்னல் வேகத்தில் ஓடிக்கொண்டிருந்தான். நம்ப முடியாத காட்சிகளை வாழ்க்கை சூழிவேலுக்கு காண்பித்துக் கொண்டிருந்தது. திரையர்கள் உற்சாக ஒலி எழுப்பியபடி இருந்தனர். அங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் வீர விளையாட்டு சூழிவேலின் அறிவுக்கு புலப்படவில்லை. ஓடுபவன் மேலும் கீழுமாக 3 முறை ஓடையை கடந்து ஓடினான். காட்டெருமையும் வெறிகொண்டு ஓடியது. அவனை தாக்கப் போகும் கணமும் தப்பிக்கும் கணமும் மிக மிக அருகில் இருந்தன. ஓடையை நோக்கி வேகமாக இறங்கிக் கொண்டிருந்த போது ஏதோ ஒரு மரத்தின் கிளையை பிடித்து போக்கு காட்டி ஒரு சுற்று சுற்றினான். அது குதித்து கீழே இறங்கிக் கொண்டிருந்தது. அவன் அதன் பின்புறம் இறங்கிக் கொண்டிருந்தான். புதர் அசைவில் என்ன நிகழ்ந்தது என துல்லியமாக தெரியவில்லை. அவ்வளவு நேரம் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருந்த திரையர்கள் எழுந்து நின்று பேரொளி எழுப்பினர். அவன் மீண்டும் முந்திக் கொண்டு ஓடையை கடந்து மேலே ஏறத் தொடங்கினான். வந்த வேகத்தில் அது ஓடையை கடந்து மேலே ஏற முடியாமல் தவித்தது. அதன் ஓட்டம் குறையத் தொடங்கியது. திரையர்களின் வெற்றி கூச்சல் மேலும் பெருகியது. ஒரு கட்டத்தில் காட்டெருமையின் ஓட்டம் முழுமுற்றாக நின்றது. இப்போது அவனும் ஓட்டத்தை நிறுத்திவிட்டு இடுப்பில் இருந்த 2 ஆயுதங்களையும் கைகளில் ஏந்தத் தொடங்கினான். ஒரே இடத்தில் நின்றபடி அது அவனை நெருங்க விடாமல் குத்தத் தலைப்பட்டது. அவன் விலகி விலகி சரியான வேளைக்காக காத்திருந்தான். திரையர்களின் கூட்டம் பேரொளியோடு ஓடையை நோக்கி இறங்கத் தொடங்கியது. என்ன நடக்கிறது என்று சூழிவேளுக்கு புரியவில்லை. அவனும் சேர்ந்து இறங்கினான். அவர்கள் அந்த இடத்தை அடையும் போது அவன் காட்டெருமையை முழுமையாக வீழ்த்தியிருந்தான். வந்த வேகத்தில் ஒரு கூட்டம் அவனை தோளில் தூக்கியது. மேலெல்லாம் மரக்குச்சிகளும் கொடிகளும் விளார் விளாராக சீவியிருந்தன.
அவன் கதிரவனை பார்த்து நரம்பு முறுக்கிச் சிலிர்த்தான். வெற்றி இலையை பறிக்க அவன் தன் தோழர்களோடு போனபோது மற்றவர்கள் காட்டெருமையை வெட்டி எடுக்கும் பணியில் ஈடுபட்டனர். காட்டெருமையை அடக்கியவன் மாலைக்குள் மந்தையில் வெற்றி இலையை வைத்து மணமுடிக்க வேண்டும். எனவே அடுத்த கட்ட வேலைகள் வேகமாக நடந்தன. பொழுது சாய்வதற்குள் ஊர் மந்தைக்கு வந்து சேர்ந்து வெற்றி இலையை வைத்தான். பெரியவர்கள் என்னவென்று கேட்டார்கள். அவனுக்குரியவளை சொன்னான். அவளும் வெற்றி இலையோடு மேலேறினாள். ஊர்வட்டியில் இருவருக்கும் வெற்றி இலையை மாற்றி எடுத்து கொண்டனர். ஊன் தயாரானது. கொண்டாட்டம் தொடங்கி இரவு முழுவதும் நீண்டது. வழக்கம் போல் மந்தையிலிருந்த அவனுக்கு ஊன் சோறும் வெற்றி இலையும் கொண்டு வந்தாள் தூதுவை. அவன் எதுவும் சொல்லாமல் வாங்கி சாப்பிட்டான். நான் சொன்னதை நேரில் பார்த்த பிறகுதான் ஊர் நம்பியது. நீயும் அப்படித்தானே என்று கேட்டாள். அவன் பதிலேதும் சொல்லாமல் இருந்தான். வாழ்வில் முதன் முறையாக தன்னால் ஒன்றை செய்ய முடியாது என்பதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாமல் மறுக்கவும் முடியாமல் அவன் தடுமாறிக் கொண்டிருந்தான். அந்த தடுமாற்றத்தை அவள் உணர்ந்தாள். ஆனாலும் அவளின் நம்பிக்கையை வெற்றியிலேயே கொடுக்கும்போது கைத்தொட்டு கடத்திவிட்டுத்தான் எழுந்தாள். நாட்கள் சென்றன. அந்த மலைச்சரிவுக்கு பல நாட்கள் போய் வந்து கொண்டிருந்தான். எப்போதாவது காட்டெருமைகள் வந்து நீர் குடிப்பதை தொலைவிலிருந்து பார்ப்பான். அதன் உருவ அமைப்பும் வலிமையும் முன்னெற்றியில் திரண்டிருக்கும் எலும்பின் திரட்சியும் பார்க்கவே அச்சம் தருவனவாக இருந்தன. ஒருமுறை அதை சீண்டி பார்க்க அருகில் போக முடிவெடுத்த கணமே அது விரட்டத் தொடங்கி படுவேகமாக மலை மேல் ஏறினான். அதன் வேகம் என்ன என்பது அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது. மேல் நோக்கி ஏறும்போது அதன் வேகம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. ஏதேதோ வித்தை காட்டி இறுதியில் உயிர் பிழைத்து ஊர் வந்து சேர்ந்தான். மேலெல்லாம் செடிகளும் கொடிகளும் குச்சிகளும் கிழித்து எடுத்திருந்தன. வரும்போதே பச்சிலைகளை பறித்து கொண்டு வந்தான். அரைத்து பூசிக்கொண்டு படுத்தான். மனம் முழுவதும் காட்டெருமையின் பாய்ச்சலும் தூதுவையின் மீதான காதலும் சரிசமமாக இருந்தன. கிழவி ஒருத்தி அவன் அருகே வந்து உட்கார்ந்தாள். காட்டெருமையை வீழ்த்தப் போகிறவர்கள் வெற்றியிலையோடு வருவார்கள். நீ என்ன பச்சிலையோடு வந்திருக்கிறாய்? அவமானப்படுதல் அவனுக்கு அறிமுகமாகிக் கொண்டிருந்தது. பால் கொரண்டியை எரிக்கவும் பறவையை மயக்கவும் வித்தை தெரிந்தால் போதும், இதற்கு வீரம் வேண்டும் என்றாள். தொடர்ந்து மனம் சீண்டப்பட்டு கொண்டிருந்தது. அந்த இடத்தை கடந்து போன தூதுவை கிழவி இவனோடு இருந்ததை பார்த்து சிரிப்பொன்றை உதிர்த்துவிட்டு போனாள். இவனது கோபம் மேலும் கூடியது. கிழவியும் விடுவதாக இல்லை.
காட்டுக்கோழியை கூட பிடிக்க முடியாதவன் காட்டெருமையை எப்படி பிடிப்பான் என்று அவளாக கேள்வி கேட்டுவிட்டு எழுந்து போய்விட்டாள். இவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மறுநாள் அந்த மலைச்சரிவை நோக்கி மீண்டும் போனான். காட்டுக்கோழிகளின் கூவல் சத்தத்தை கடந்த அவனுக்கு கிழவி சொன்னது நினைவுக்கு வந்தது. ஏனோ காட்டுக்கோழியை பிடித்து பார்ப்போம் என்று தோன்றியது. மரக்கொப்புகளின் மீதேறி தாவிச் சென்று கொண்டிருந்தது. அது மீண்டும் பறக்கும் வேளைக்காக காத்திருந்தான் சூழிவேள். படபடத்து மேலெழுந்த காட்டுக்கோழி அவன் வீசிய கல்லால் சுருண்டு விழுந்தது. அதை போய் பார்த்துவிட்டு எடுக்காமல் போய்விட்டான். கிழவி நம்மை இவ்வளவு எளிதாக நினைத்து விட்டாளே என்று தோன்றியது. மாலையில் மந்தைக்கு திரும்பியதும் கிழவி அவன் அருகில் வந்தாள். கோழி எங்கே என்று கேட்டாள். நான் கோழியை அடித்து விட்டேன் என்று சொல்வது வீரனுக்கு அழகல்ல. அதே நேரத்தில் கோழியை கூட பிடிக்க முடியாதவன் என்று இவள் நம்மை நினைத்திருப்பதையும் மாற்ற வேண்டும். என்ன செய்வது என்று சிந்தித்தான். எரிந்த இடத்தில் கிடக்கிறது, வேண்டுமென்றால் போய் எடுத்துக்கொள் என்றான். எடுக்க வேண்டியது நீதான், ஏன் எடுக்காமல் வந்தாய் என கேட்டாள். அவளது கேள்வியின் நோக்கம் அவனுக்கு புரியவில்லை. அதன் கால்களை பார்த்தாயா என்றாள். காட்டுக்கோழியின் காலில் பின்புறம் சிறு விரல் ஒன்று இருக்கும். அதை போலவே காட்டெருமையின் பின்னங்கால் குளம்பின் பின்புறம் சிறு தசை ஒன்று வளர்ந்திருக்கும். சரியாக அந்த தசையை அடித்துவிட்டால் அதன் பின்னங்கால் நரம்புகள் இழுத்து கொள்ளும். அதனால் காலை நகர்த்த முடியாது. இருந்த இடத்திலிருந்துதான் போராடும். அதன் பிறகு அதை ஆயுதம் கொண்டு வீழ்த்திவிடலாம் என்று குறிப்பு சொன்னாள் கிழவி. சூழிவேல் அன்று பார்த்த காட்சியை நினைத்தான். 3 முறை மலைச்சரிவின் மேலும் கீழுமாக ஓடியவன் மூன்றாம் முறை இறங்கும்போது சட்டென ஓரிடத்தில் விழுதை பிடித்து சுழன்று காட்டெருமையின் பின்புறம் தாக்கியது இதைத்தானா என தோன்றியது. அவனின் கோபத்தை கிழவி தூண்டிய போது தூதுவை சிரித்துக்கொண்டே போனதற்கான காரணம் இப்போதுதான் அவனுக்கு புரிந்தது. மறுநாள் பொழுது மறைவதற்கு சிறிது நேரத்திற்கு முன் சூழிவேள் மந்தையை நோக்கி தட்டு தடுமாறி நடந்து வந்தான். அவன் மேல் பழையபடி கீறல் காயங்கள் இருந்தன. குருதி கசிந்து கொண்டிருந்தது. மீண்டும் ஆற்றில் விழுந்து பாறையில் அடிபட்டு வருகிறானா என்று பார்ப்பவர்கள் எண்ணினர். ஆனால் அவன் கைகளில் வெற்றி இலை இருந்தது. இதை ஏன் பறித்து வருகிறான் என்பது புரியவில்லை. வந்தவன் மந்தையில் ஏறி அமர்ந்தான். ஊர்வட்டியில் வெற்றி இலையை வைத்தான். எல்லோரும் கூடினர். யாருக்கும் ஒன்றும் புரியவில்லை.
வெற்றி இலையை பறிக்க போய் ஏன் இவ்வளவு காயங்களுடன் வந்திருக்கிறான் என்று ஒருவர் மாற்றி ஒருவர் கேட்டுக்கொண்டிருந்தனர். மூன்று இளைஞர்கள் மந்தை நோக்கி வந்து சொன்னார்கள், அவன் காட்டெருமையை வீழ்த்தி வெற்றி இலையை பறித்து வருகிறான். ஊர் அதை நம்பவில்லை. நீங்கள் சொல்வது உண்மையா என்று மீண்டும் மீண்டும் கேட்டனர். அந்த இளைஞர்கள் சொன்னார்கள், நாம் பலமுறை மேலும் கீழும் ஓடவிட்டுத்தான் காட்டெருமையின் பின்னரம்பை அடிப்போம். இவனோ முதன் முறையே அடித்து விட்டான். ஊரார் அதிர்ந்து போனார்கள். சூழிவேல் ஊர்வட்டியில் வெற்றி இலையை வைத்தபடி பேசாமல் இருந்தான். ஊராருக்கு என்ன சொல்வதென்று புரியவில்லை. சூழிவேல் எதுவும் பேசவில்லை. இவன் என்ன கேட்க வருகிறான் என்பதும் ஊராருக்கு புரியவில்லை. ஊரின் வயது முதிர்ந்த கிழவன் கூட்டத்தை விலகச் சொல்லி உள்ளே வந்தார். அவன் ஊர்வட்டியில் வைத்திருந்த வெற்றி இலை ஒன்றை எடுத்து திருப்பி பார்த்தார். அவர் கண்கள் வியப்பு கொண்டு விரிந்தன. அடுத்த வெற்றி இலையை எடுத்து பின்புறம் திருப்பி பார்த்தார். ஊரார்கள் அவரையே உற்று பார்த்து கொண்டிருந்தனர். அவரோ அவன் வைத்த அனைத்து வெற்றி இலைகளையும் எடுத்து திருப்பி திருப்பி பார்த்துவிட்டு பெருமூச்சு விட்டார். இவன் முன் வைத்துள்ளது அனைத்தும் ஆண் வெற்றிலை என்றார். திரையர்கள் திகைத்துப் போனார்கள். மிகச் சிலருக்கு மட்டும்தான் வெற்றிலையில் உள்ள வேறுபாடுகள் தெரிந்தன. வெற்றிலையின் பின்புறம் இருக்கும் நரம்புகள் மூன்றும் ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஒன்றுபோல் இறங்கியிருந்தால் அது ஆண் வெற்றிலை. மேலே இருப்பது இறங்கியும் மற்ற நரம்புகள் விலகியும் இறங்கியும் இருந்தால் அது பெண் வெற்றிலை. சூழிவேல் ஊர்வட்டிலில் ஆண் வெற்றிலைகளை கொண்டு வந்து வைத்து விட்டான். இப்போது எதிர் வெற்றி இலையாக பெண் வெற்றிலையை ஊர் வைத்தே ஆக வேண்டும். என்ன செய்வது என்று சிந்தித்தனர். இனி புறப்பட்டு வெற்றி இலை கொடி இருக்கும் மேல்காட்டுக்கு போவதற்குள் இருட்டிவிடும். அதன் பிறகு பெண் வெற்றி இலையாக தேடி பறித்து வருவதெல்லாம் இயலாத செயல். ஆனால் பொழுது மறைவதற்குள் எதிர் வெற்றி இலையை வைக்க வேண்டும் என்பது ஊரின் மரபு. என்ன செய்யலாம் என்பதறியாது எல்லோரும் திகைத்து கொண்டிருக்கையில் தூதுவை மந்தை நோக்கி வந்தாள். இவள் ஏன் உள்ளே வருகிறாள் என்பது யாருக்கும் புரியவில்லை. அனைவரையும் விலகச் சொல்லியபடி நடுமந்தைக்கு வந்த அவள் ஊர்வட்டிலில் எதிர் வெற்றி இலையை வைக்க வேண்டிய இடத்தில் கால் மடக்கி அமர்ந்தாள். வலது தோள்பட்டையில் கிடந்த ஆடையை மெல்ல விளக்கியபடி சூழிவேலின் கண்களை நேர்கொண்டு பார்த்தாள். அவளின் தோளில் கரும்பச்சை நிற வெற்றி இலை மச்சம் இருந்தது. அதற்குள் ஓடிய நரம்புகள் ஒன்றுபோல் இல்லாமல் இருந்தன. வியப்படைந்த கண்களில் மகிழ்ச்சி பூக்கத் தொடங்கியது. ஊருக்கு பின்னங்கால் நரம்பில் அடி விழுந்து சரிந்தது போல் இருந்தது. எல்லோருக்கும் செய்தி புரிந்தது. திரையர்களுக்கு இணையான வீரன் என்பதை சூழிவேல் மெய்ப்பித்து விட்டான். இனி மறுத்துச் சொல்வதற்கு எதுவுமில்லை.
கொண்டாட்டம் தொடங்கியது. காட்டெருமையின் கரியை ஊன் சோற்றில் பிசைந்தனர் திரையர்கள். அந்த பெருங்கிழவன் மட்டும் கிழவியை முறைத்து பார்த்தபடி போனான். காட்டெருமையோ வெற்றி இலையோ பின்னால் இருக்கும் நரம்பில்தான் எல்லாம் இருக்கிறது என்று சொல்லிக் கொடுத்தவள் அவளாகத்தான் இருக்கும் என்பது அவருக்கு புரிந்திருந்தது. ஊன் சோறு பரிமாறப்பட்டது. பச்சை கொடி பற்றி எரிய, பறக்கும் பறவைகள் மயங்கிச் சரிய அந்த இரவு முழுவதும் பெண் வெற்றி இலையை விரும்பி உண்டான் சூழிவேள். ஆண் வெற்றி இலையின் காரம் தூதுவைக்கு மிகவும் பிடித்திருந்தது. நாக்குக்குள் சுழலும் வெற்றி இலையை நாக்குகளை சுழற்றியது. சிவப்பேறிய இதழ்களுடன் பல இரவுகளை கடந்து ஒரு நற்பகலில் எவ்வியூர் வந்தடைந்தனர். பாரி கதையை முடித்தபோது இருள் சூழ்ந்து இறங்கத் தொடங்கியது. அவர்கள் எவ்வியூருக்குள் நுழைந்தனர். திரையர்களின் கதைதான் இவ்வளவு வேகமாக இழுத்து வந்தது. இல்லையென்றால் நாம் ஊரடைய நள்ளிரவாகியிருக்கும் என்றான் பாரி. கதையின் மயக்கத்திலிருந்து மீளாதவராக கபிலர் இருந்தார். பாரி சொன்னான், இது எத்தனையோ தலைமுறைகளுக்கு முன் நடந்த கதை. அதன் பிறகு திரையர்களுக்கும் வேளிருக்குமான திருமண உறவுகள் பெரிதாக நடக்கவில்லை. காரணம், அவர்களின் நாடு இந்த மலைத்தொடரின் ஏதோ ஓர் எல்லையில் இருக்கிறது. எப்போதாவது ஒரு முறை ஊர் வழிபாட்டுக்கு வந்து அழைத்துச் செல்வார்கள் என்று என் தந்தை சொல்வார். அதுவும் அவரின் தந்தையார் காலத்துக்கு பிறகு வரவில்லை என்பார். நிலப்பரப்பால் ஏற்பட்ட இடைவெளி அல்லவா? ஆம். ஆனால் உயிருக்குள் கலந்துவிட்டால் நிலவியல் இடைவெளியால் என்ன செய்ய முடியும் என்றான் பாரி. அவன் சொல்ல வருவது கபிலருக்கு புரியவில்லை. இளையவளை நன்கு கவனித்து பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டான். சங்கவையா? ஆம். என்ன? சின்ன புன்னகையுடன் பாரி சொன்னான். அவளது வலது தோள்பட்டையின் முன்புறம் கரும்பச்சை மச்சம் ஒன்று இருக்கிறது. அவள் வளர்ந்து பெரியவளானால் அது வெற்றிலையின் வடிவம் கொள்ளும். கபிலர் திகைத்து போனார். என்ன சொல்வதென்று தெரியவில்லை. வாய் மட்டும் முணுமுணுத்தது. கதைகள் ஒருபோதும் முடிவதில்லை. அத்தியாயம் 28 நிறைவடைந்தது.